லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தினுடைய முதல் காணொளி எதை பத்தினா, தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய கிரைம்ஸ், அதாவது குற்ற வழக்குகள் வந்து அதிகரித்து கொண்டே போகிறது அப்படிங்கிறத பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை இந்த அரசாங்கத்து மேல வைத்திருக்கிறார். அதற்கு அவர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு வந்து ரொம்ப விபரீதமான முடிவு. அதை பத்தின ஒரு தெளிவான காணொலியை இப்போ நம்ம காணலாம். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக தலைவராக பொறுப்பேற்றதுல இருந்து ரொம்ப கண்ணியமான முறையில் அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்து அதிமுகவில் பாடம் பயின்ற ஒரு திராவிடத்துக்காரர் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து தொடர்ச்சியாக எழுப்பி கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்து திமுக மேல ரொம்ப சாஃப்டா போகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து திரு நயினார் நாகேந்திரன் மேல பாஜகவினுடைய அதிருப்தி கோஷ்டி மேல இருக்கிறதாக நம்ம தொடர்ச்சியாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த கால சூழ்நிலையில தான் அவர் கடந்த ஒரு வாரமாக தொடர்ச்சியாக திமுகவின் மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுகளை வைத்த வண்ணமாகவே இருக்கிறார். அதில் முத்தாய்ப்பாக கடந்த தினங்களுக்கு முன்னாடி திருத்தணியில ஒரு சம்பவம் வந்து ஒரு காலி பையன் கபடாவையும் கத்தியையும் வைத்துக்கொண்டு ஒரு வடமாநில இளைஞரை வந்து அருவாளால் வெட்டுற மாதிரி ஒரு காணொளி வந்து ஒட்டுமொத்தமான தமிழகத்தையும் அதிர்வலைக்குள்ளாக்குனதை நம்ம பார்த்தோம். இப்போ இங்கொன்றும் அங்கொன்றுமாக தமிழகத்தில் நடத்தக்கூடிய பல்வேறு துன்பச் சம்பவங்களையும் பல்வேறு இந்த மாதிரி வன்முறை சம்பவங்களையுமே தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்தமான ஆட்சியாளர்கள் மேல அதை புகுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு விதமான இடங்கள்ல அதை புகுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மை போன்றவர்களோட பார்வை. ஏன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு இந்த மாதிரி வன்முறை சம்பவங்கள், ஒரு தனி மனிதர்களால் ஏற்படக்கூடிய வன்முறை சம்பவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களுக்குமான பாதுகாப்பாக இருக்க வேண்டுமே தவிர எட்டரை கோடி மக்களையும் கண்காணிக்கக்கூடிய ஆட்சி அதிகாரமாக ஒரு இயந்திரமாக போலீஸ் துறை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க முடியாதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ இந்த யதார்த்தமான உண்மை திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறது மட்டும்தான் இங்க கேள்வி. ஏன்னா ஒரு குற்றச்சம்பவம் நடைபெறுவதை தடுக்கிறதுக்குரிய எல்லா சர்வைலன்ஸ் மெக்கானிசத்தையும் வந்து தமிழகத்தினுடைய காவல்துறை இன்று முடுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு மாவட்டம் தோறும் ஏற்படுத்தி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒட்டுமொத்தமான ஸ்டேட்டுமே வந்து சிசிடிவியோட சர்வைலன்ஸ்ல அதிகப்படியான மாவட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதில் மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸை பொறுத்தளவுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து சர்வைலன்ஸுக்கு கீழே கொண்டு வந்து குற்ற நடவடிக்கைகளை கம்மி பண்ணது தான் வந்து கடந்த காலங்களில் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்போ அங்கொன்றும் இங்கொன்றுமாக தனிநபர்களால் ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரி வன்முறை சம்பவங்களுக்கு நீங்கள் கண்டன அறிக்கைகளை விடுவது, பாதுகாப்பை மேம்படுத்துங்கள் அப்படின்னு ஒரு ஒரு தோழமை சுட்டுதல்களோட உங்களோட எதிர்கட்சியினுடைய பணிகளை மேற்கொள்வீர்களால் அது ஜனநாயகபூர்வமான நாட்டில் வரவேற்கக்கூடியது. ஆனால் நீங்கள் அதற்கு ஒரு மடி மேலே போய் என்ன சொல்றாரு அப்படின்னா திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், உள்துறை அமைச்சகம் டைரக்டாக உள்ளுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணணும், உள்துறை அமைச்சகம் டைரக்டாக தமிழகத்தை வந்து ஆளுகைக்கு உட்படுத்தணும், ஏன்னா இங்க வந்து குற்றச்செயல்கள் அதிகரித்து கொண்டே போகிறது அப்படிங்கிற ஒரு கன்சர்ன்ங்கிற பேர்ல ஒரு விதமான ஒரு மிரட்டல் தோணியை வந்து திமுகவினுடைய அரசாங்கத்துக்கு வைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா இதை ஒட்டுமொத்தமாக அனலைஸ் பண்ண வேண்டியது நீங்க என்சிஆர்பியோடைய நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவோடைய மத்திய அரசாங்கத்தின் கீழ் செயல்படக்கூடிய ஹோம் மினிஸ்ட்ரிக்கு கீழ் செயல்படக்கூடிய அவர்கள் தந்திருக்க தரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டு இருபத்தி மூணு வரைக்கும் அப்டேட்டடாக இருக்கக்கூடிய தரவுகள் தமிழகத்தில் குற்றச்செயல்கள் வந்து தொடர்ச்சியாக கம்மியாகி கொண்டிருக்கிறது தான் காமிக்குது. அதே சமயம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆளுகைக்கு உட்பட்ட உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களாக இருக்கட்டும், பீகார் போன்ற மாநிலங்களாக இருக்கட்டும், அசாம் போன்ற மாநிலங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து வருட வருடம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அது ஐபிசியோட கிரைம்ல நீங்க த்ரீ not two section எடுத்துக்கிட்டாலும் சரி, த்ரீ not four செக்ஷன்ல எடுத்துக்கிட்டு ஒட்டுமொத்தமான எப்படி ஒரு விதமான மர்டர் நடக்குது அப்படிங்கிற அந்த முதல் ஆய்வறிக்கையின்படி ரிஜிஸ்டர் ஆகி இருக்கக்கூடிய வழக்குகளை எடுத்துக்கொண்டீர்கள் ஆனால் உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலத்தை காட்டிலும் தமிழ்நாடு சற்று குறைவாகவே உள்ளது அப்படிங்கிறது. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்ததிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அது படிப்படியாக குறைந்திருக்கிறதை என்சிஆர்பியினுடைய டேட்டா காமிக்குது. அப்போ என்சிஆர்பியினுடைய டேட்டாவை தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைச்சகமே வந்து ஹோம் மினிஸ்ட்ரி திரு அமித்ஷாவினுடைய அமைச்சகம். அப்போ இன்றைக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள உள்துறை அமைச்சகம் வந்து டைரக்டாக செயல்பட வேண்டும். அப்போ மத்தியில் வந்து ஒரு கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சிங்கிற தத்துவம் தான் அண்ணா வகுத்து கொடுத்த கொள்கையே. அந்த கொள்கையிலிருந்து திமுகவிலிருந்து பிரிந்து வந்த அதிமுகவில் பல ஆண்டு காலமாக அமைச்சராக எம்எல்ஏவாக இருந்த திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்றைக்கு மத்தியத்தில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சிங்கிற அந்த கொள்கை கோட்டுப்பாடுகளில் இருந்து திராவிட பாசறையிலிருந்து வந்த ஒரு அமைச்சராக இருந்தவருக்கே வந்து இன்னைக்கு நேரடியாக ஆளுகைக்கு உட்படுத்தணும், உள்துறை அமைச்சகம் டைரக்டாக இன்வால்வ் ஆகணும் அப்படின்னா அந்த ஸ்டேட்டோட அட்டானமியை, ஸ்டேட்டோடைய சுயாட்சி கொள்கைக்கு எதிராக ஒரு கருத்தை முன்வைப்பாரானால் அது வந்து ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களுக்கு அவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு இழுக்காக அமையும் அப்படிங்கிறதுக்கு மற்றும் ஒரு சான்றிதழாக நான் கொடுக்குற அந்த என்சிஆர்பி டேட்டாவை நான் மக்கள் மத்தியில விடுறேன். நீங்களே வந்து அதற்குரிய ஆளுகையையும் அதற்குரிய ஆய்வுகளையும் பண்ண வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்குது. கடந்த உத்தரப்பிரதேசில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிசி டோட்டல் வழக்குகள் மொத்தம் நாலு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. அதே தமிழ்நாட்டில் இரண்டு லட்சத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி நாலு வழக்குகள் வந்து பதிவாயிருக்குது ஒட்டு மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இதில் ஒட்டுமொத்தமாக நீங்க எடுத்துக்கொண்டீர்களானால் ஐபிசியோடைய முன்னூத்தி ரெண்டு செக்ஷன் மர்டரோடைய செக்ஷனும் ஐபிசியினுடைய முன்னூத்தி நான்கு culpable homicide which is not amounting to murder அப்படிங்கிற அந்த வழக்குகளுக்கு கீழே யூபியில பதிவான வழக்குகள் மற்றும் டோட்டலாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆறாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு வழக்குகள். அதே இது மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு வழக்குகள் வந்து தமிழகத்துல பதிவாயிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட எல்லாமே வந்து டபுள் மடங்காக முன்னூத்தி எட்டு மர்டர் ஐபிசியினுடைய முன்னூத்தி எட்டு மர்டர் வழக்குகள் மாத்திரம் இது. இதே இது ஐபிசியினுடைய முன்னூத்தி நான்கு culpable homicide which is not amounting to murder அப்படிங்கிற ஷரத்துகள்ல பதிவான வழக்குகள் யூபியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வழக்குகள். அதே இது தமிழகத்துல எடுத்துக்கொண்டீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி எட்டு வழக்குகள், கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு அதிகம் முன்னூத்தி நான்கு செக்ஷன்ல பதிவான வழக்குகள். அப்போ நீங்கள் ஒட்டுமொத்தமாக டைரக்டாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நேரடி ஆளுகைக்கு உட்படணும் அப்படின்னா அதில் முதல் முதல்ல உத்தரப்பிரதேசத்துல இருந்துதான் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று திரு அமித்ஷா அவர்கள் உடனடியாக தலையிட்டு உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் நடக்கக்கூடிய இந்த காட்டாட்சி தர்பாராக இருக்கட்டும், கிரைம் அதிகப்படியாக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தை முதலில் சரி செய்துவிட்டு பின்னடியாக கடைசியாக தமிழகத்துக்கு வருவார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று திரு அமித்ஷா அவர்கள் உடனடியாக இந்த கோரிக்கையை பரிசீலித்து அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பார் என்பது நம்மளுடைய எண்ணமாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.